ராகுல்காந்தி குறித்து அவதூறு, காங்கிரஸ் கட்சியினர் போலீஸ் நிலையத்தில் புகார். நாட்டறம்பள்ளி, செப் இருபத்தைந்து. காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணி தேசிய இணை ஒருங்கி ணைப்பாளர் Syed Burhanuddin தலைமையிலான காங்கிரஸ் கட்சியினர் அம்பலூர் போலீஸ் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் மனோன்மணியிடம் புகார் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் ராகுல்காந்தியை அச்சுறுத்தும் வகையில் பாஜ ஜனதா பொறுப்புக்குழு உறுப்பினர் எச் ராஜா பேசியிருக்கிறார். இதேபோல் மராட்டிய மாநில பாஜ ஜனதா கூட்டணி கட்சி எம் எல் ஏ சஞ்சய் கெய்வாட் ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினொரு லட்சம் ரூபாய் பரிசு என்று அறிவித்துள்ளார். உத்தரபிரதேச மாநில மந்திரி ரகுராஜ் சிங் மற்றும் ரயில்வே இணை மந்திரி ரவ்நீத் பிட்டு ஆகியோர் ராகுல் காந்தியை பயங்கரவாதி என்று பேசியுள்ளனர். தர்விந்தர் சிங் மர்வா ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த ஐந்து பேர் மீதும் வழக்குப்பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் எம் பி முருகன், மாவட்ட பேச்சாளர் சின்ன முருகன், வாணியம்பாடி நகர காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் ஷேக் அஸ்லாம், ஐ என் டி யு சி நகர தலைவர் கார்த்திக், எஸ் சி துறை தலைவர் மிதுன் மற்றும் ஜோவியம், மாநில ஒருங்கிணைப்பாளர் முஜ்ஜமில் ஆகியோர் உடனிருந்தனர்.